ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான கசப்பில்லாத பாவக்காய் குழம்பு தாங்க பார்க்க போறோம். நிறைய பேர் பாவக்காயில கசப்பு இருக்கும்னு அதை எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா பாவக்காயில அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டாவும் இருக்கும் இந்த குழம்பு. கசப்பில்லாம ரொம்ப டேஸ்டா நல்லா அரைச்சி வச்சு பாவக்காய் குழம்ப இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. பாவக்காயே பிடிக்காதுன்னு சொல்றவங்க கூட திரும்ப இந்த குழம்பை எப்ப செய்வீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான இந்த பாவக்காய் குழம்ப இப்ப ரொம்பவே சூப்பரா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாவக்காய் குழம்புக்கு 2 மீடியம் சைஸ் பாவக்காவை எடுத்து வச்சிருக்கேங்க. இதை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணிக்கலாம். நல்லா கழுவிட்டு கட் பண்ணிக்கிறேன். நான் விதையை எடுக்கல, நீங்க வேணும்னா விதையை எடுத்துக்கோங்க. பழுத்த விதையா இருந்தா நீக்கிருங்க. இப்ப பாவக்காவை கட் பண்ணி வச்சுட்டேங்க. இப்ப கட் பண்ண பாவக்காவை கசப்பில்லாம இருக்கிறக்காக உப்பு தண்ணியில சேர்த்து வைக்கணுங்க. அதுக்காக பாத்திரத்துல தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பாவக்காய்களை இந்த தண்ணியில ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யறனால பாவக்காயில இருக்கிற கசப்பெல்லாம் போயிடும். நம்ம குழம்பு செய்யும் போது சுத்தமாவே கசப்பு இருக்காதுங்க. பாருங்க, நான் ஒரு 10 நிமிஷம் பாவக்காவை கட் பண்ணி இந்த உப்பு தண்ணியில போட்டு வச்சிருந்தேன். இப்ப நம்ம பாவக்காவை தனியா இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாவக்காய் எல்லாத்தையுமே தனியா இந்த மாதிரி வெளியே எடுத்துட்டேன். தண்ணியை சுத்தமா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். பாவக்காய் குழம்புக்கு மசாலா வறுத்தரைக்கிறதுக்காக கடாயில 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வேர்க்கடலையையும் கடலைப்பருப்பையும் நல்லா வதக்கிட்டேன். இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். கொப்பரை தேங்காய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நான் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து விடுங்க. தேங்காவை நல்லா வறுத்துட்டேன். அந்த தேங்காயில இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் போகணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்துட்டேன். இதோடவே 2 காஷ்மீரி மிளகா சேர்த்துக்கலாம். கலருக்காக சேர்த்துருக்கேங்க. 1 டேபிள் ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி விதை. 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த பொருள் எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டேன். இதோடவே கடைசியா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற பொருள் எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. நல்லா வாசம் வர மாதிரி வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சும் வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்த பொருள் எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டும். அதே கடாயில 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பாவக்காவை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். ஹை டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பாவக்காவை நல்லா வறுத்துக்கோங்க. பாவக்காவோட நிறம் மாறி லைட்டாக கோல்டன் கலர் வர ஸ்டார்ட் ஆகும்போது வெளியே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாவக்காவை முன்னாடியே வறுத்துட்டு நம்ம குழம்போட சேர்க்கும் போது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்க, பாவக்காவை நல்லா வறுத்துட்டேன். பாவக்காவோட நிறம் லைட்டாக மாறி இருக்கு. இந்த அளவுக்கு நல்லா பாவக்காய் வறுபட்டதுக்கு அப்புறம் வெளியே எடுத்துடலாம். பாவக்காய் வெளியே எடுத்துட்டேன். இப்போ அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகுளுந்து சேர்த்துக்கலாம். நல்லா வெடிச்ச உடனே அரை டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அரை பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே 5-6 பல்லு பூண்டை நல்லா இடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பூண்டை சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் இதோடவே நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 செகண்ட் அப்படியே கலந்து விடுங்க. இப்போ இதோடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற பாவக்காய் சேர்த்துக்கலாம். மசாலாவோட பாவக்காவையும் சேர்த்து ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜார் அலசி 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். குழம்பு பார்க்க கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொதிச்சு வரும்போது நல்லா கெட்டியாகுங்க. நம்ம வேர்க்கடலை எல்லாம் இதில் அரைச்சி சேர்த்துருக்கோம். அரை டீஸ்பூன் பெருங்காயப்பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்க்கறனால டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்ல 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் செப்பரேட் ஆகி வரட்டும். இப்போ பாருங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே விட்டுருந்தேன். இடையில 2 வாட்டி ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டேன். சூப்பரா நம்மளோட பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெயெல்லாம் செப்பரேட் ஆகி செம்மையா ரெடி ஆயிருக்கு பாருங்க. அவ்வளவுதான். இப்போ ஸ்டவ் அணைச்சிட்டு சுட சுட சாதத்தோட பாவக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க. சும்மா அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்குங்க. பாவக்காயே பிடிக்காதுன்னு சொல்றவங்களுக்கு இந்த குழம்பு வச்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாரத்துல ஒரு நாளாவது பாவக்காய் சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பா நீங்களும் இதே போல கசப்பில்லாத இந்த பாவக்காய் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.